சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சிங்கார புன்னகையால் என்னை வந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சிங்கார கையால் என்னை கவந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வாழ்ந்தது வெற்றி தரும் அதன் கையில் வேலிருந்தது வெற்றி தரும் அதன் கையில் வேலிருந்தது வெள்ளும் அதன் விழியந்தன் மேலிருந்தது வெற்றி தரும் அதன் கையில் வேலிருந்தது விழும் அதன் விழியந்தன் மேலிருந்தது நெற்றி பாலை போலிருந்தது நெற்றி திருநீர் பாலை போலிருந்தது மீதி நதன் காலிருந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது வண்ணமணி முத்து மாலை கிடந்தது வந்த கின்கினி ஓசை காதில் தொடர்ந்தது வண்ணமணி மார்பு மாலை கிடந்தது வந்த கின்கினி ஓசை காதில் தொடர்ந்தது பெயர் எதுவோ முருகன் என்றது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சிங்கார புன்னகையா என்னை கவந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது கண்களை நான் திறந்தேன் காட்சி மறைந்தது கண்டு அந்த காட்சி அதன் ஆட்சி விரைந்தது கண்களை நான் திறந்தேன் காட்சி மறைந்தது கண்டு அந்த காட்சி அதன் ஆட்சி விரைந்தது மண்ணுறங்கும் எனினும் எந்த மனம் உறங்கவில்லை மனமோரங்கவில்லை மயக்குமந்த முகத்தை தவிர வேறெதுவும் தெரியவில்லை சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது சிங்கார புந்தகையால் என்னை கவர்ந்தது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது